ஈடுபாடு செஞ்சால் ஈடுபாடாக செய்கிறோம், அவ்வளோதானே. அது ஏககிரக நிலை. தியானம்லாம் எங்கேயோ கற்றுக்க போனாக்கா ஒருமித்து இருக்கிறது, ஒன்றாக இருக்கிறது, மனசை ஒரே நிலைப்படுத்துறதுன்னு சொன்ன உடனே இது ரெண்டையும் ஒன்றாக்கிட்டேன். கிட்டத்தட்ட அப்படித்தான். ஆனால் ஒரு செயல் வந்து உங்களை மாற்றி மாற்றி, ஒரு ட்ரம்ஸ் அடிக்கிறாருன்னா நிறைய ஸ்டிக்கை மாற்றி மாற்றி அடிக்கணும், இல்லை ஒரு வயலின் வாசிக்கிறாருன்னா ஸ்டிங்கை மாற்றணும், சமைக்கிறாருனாக்கா டைமிங் ஏற்ற மாதிரி வேறு வேறு வேலை செஞ்சுன்னுக்கணும், அடுத்தடுத்த வேலைக்கு போயின்னுக்கணும். ஆனால் ஏக கிரக நிலையில் அடுத்த வேலையெல்லாம் இல்லை, ஒன்றையே தான் திரும்ப திரும்ப செஞ்சுன்னுக்கணும். நிறைய ட்ரம்ஸ் நிறைய இருந்தால் கூட ஒன்றே தட்டினுக்கணும், ஏன்னா ஒன்றே தான் செஞ்சுன்னுக்கணும். ரெண்டு ரெண்டு தட்டி பார்க்கக்கூடாது, மூணு தட்டி பார்க்கக்கூடாது, திடீர்னு அந்த இது தட்டுறது பார்க்கக்கூடாது. ஒரு சமைக்கிறேன்னா பைக்குனாக்கா திடீர்னு பிடிக்கும் போவோம். ஏன்னா ஒரு வண்டி ஓட்டத்தில் நம்ம ஈடுபாடோட செஞ்சோம்னா கூட முன்னாடி இருக்கிற வண்டி தேர்ந்தெடுத்து பிரேக் அடிக்கும். நம்ம ஏக கிரகன் இல்லை, வண்டி ஒரே மாதிரி ஆக்சிலேட்டர் போனோம்னு வச்சுக்கோ, ஒரு பீச்சானா போய் முட்டிப்போம். இல்லை, ஒரு செயல் செய்யும்போது கிட்டத்தட்ட அந்த மாதிரி சொல்லாமே தவிர ஏக கிரக நிலைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு மனிதன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக எண்ணங்களை பிரச்சனை இல்லாமல் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்று படுத்துக்கணும், தூங்கிடணும். அப்போது வந்து நம்ம ஒன்றுமே இல்லாமல் ஃப்ளாட் ஆகிடுவோம், சமாதி ஆகிட்டோம். எண்ணம் வருதுன்னா ஒரே மாதிரியான எண்ணம் வரணும், வேறு எதுவும் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அப்போ தான் அது ஏககிரக நிலை அந்த பக்கத்தில். ஸோ ஒரு செயலை ஈடுபாட்டை இருந்து செஞ்சோம்னா ஏககிரக நிலையை போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களால ஈஸியாக அதை சாதிக்க முடியும். ஏன்னா அவங்க ஏற்கனவே ஈடுபாட்டோட ஒரு வேலையை செய்கிறாங்க. அதனால் அது ஏககிரக நிலை கிடையாது. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஈஸியாக உதவும்.